இப்போவும் சொல்கிறேன், முக்தார் கேட்டது அது இதில் எல்லாமே வந்து எங்கள் காலத்திலேயே இதழே இதழே தேன் வேண்டும் சீன் வந்திருக்கு.
முக்தார் கேட்டதுல
எங்கள் காலத்திலேயே அழகிய தமிழ் மகள் வந்திருக்கு. எங்கள் காலத்திலேயே மறுபிறவின்னு ஒரு படம் வந்திருக்கு, ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ். தன்னுடைய மனைவி அம்மா மாதிரி இருக்கிறா, அவனுக்கு செக்ஸ் வச்சுக்கவே முடியல. மனைவி செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறா, அங்கே செக்ஸ் வந்து பார்ட் ஆஃப் the story. அவனை எவ்வளோ அட்ராக்ட் பண்ணாலும் கிட்ட நெருங்கும் போது அவங்க அம்மா ஞாபகம் வந்துடுது, எந்திரிச்சு போயிடுறான். படமே செக்ஸு தான். அதில் வந்து இப்படி எடுத்துட்டாங்களேன்னு சொன்ன அர்த்தம் அந்த கதையை எடுக்கக்கூடாது. ஹாலோகிராமு இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயே நீங்கள் வந்து வர்ச்சுவல் ரியாலிட்டியில் இமேஜஸை கிரியேட் பண்ணி ஒரு பொண்ணு வந்த மாதிரியே காட்டலாம், ஒரு ஆண் வந்த மாதிரியே காட்டலாம். காலம் மாறி போயிட்டு இருக்குது. Future is different. அம்மா பாசம், தாத்தா பாசம், பாட்டி பாசம், ஆயா பாசம் இப்படின்னு எடுத்துக்கிட்டு இருந்த காலத்துலேருந்து போய் விஞ்ஞான ரீதியில் படங்கள் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கு போயிருக்கிறாங்க. சினிமா மாறி போச்சு. எங்கள் காலத்தில் ஒரு தடவை என்னாச்சுன்னா, சில்க் ஸ்மிதாவுடைய போஸ்டர்லாம் கிழிச்சாங்க ஆபாசமாக. அப்போ வந்து ஒரு அந்த டேவிட் அனுசாமி மீட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி நடந்தது. அப்போ ஒரு மனநல மருத்துவர் சொன்னார், குடும்ப பெண்ணை விட விலை மாதராக இருக்கிற பெண்கள் கற்பில் சிறந்தவர்கள். அதுக்கு என்ன அதுன்னு கேட்டாங்க. விலை மாதராக இருக்கிற ஒரு பெண் ஒரு ஆணோட உடல் உறவு வச்சுக்கிற நேரத்தில் இவன் கொடுக்குற காசில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கிற என்னுடைய மாமனாருக்கு வைத்திய செலவு பார்த்துருவேன், ஃபீஸ் கட்ட முடியாத என் பொண்ணுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிடுவேன், பால்கார கடனை கட்டிடுவேன், இப்படி போயிட்டுருவா. குடும்பத்தை நினச்சிக்கிட்டு இருப்பா, செக்ஸை நடந்துக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு செக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பா, அந்த நடிகர் நினச்சிக்கிட்டு இந்த நடிகர் நினச்சிக்கிட்டு செக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பா. யார் பத்தினின்னு கேட்டார். இதுதான் சைக்காட்ரிக் ஆங்கிள். இதை தான் சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்கிறார், இதை தான் ஹேவ்லாக் எல்லிஸ் சொல்கிறார், இதை தான் மேரி ஸ்டோப் சொல்கிறாங்க, மாஸ்டர்ஸ் அண்ட் ஜான்சன்ஸ் இதை தான் எழுதுறாங்க. This is the mind of the human being. கற்பழிப்பு, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற கதை எல்லாமே மனிதர்களோட முடிஞ்சு போதுமா? எந்த மிருகத்துக்கும் கிடையாது. பசுமாட்டை வந்து இது கருத்தரிக்கிறதுக்கு இது பண்ணுறோம், ஏதோ ஒரு காளையை கூப்பிட்டு வந்து விட்றோம், அது அக்செப்ட் பண்ணு. காலம் மாறிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி டாபிக்லாம் ஒரு காலத்தில் பேச முடியுமா? ஒரு காலத்தில் பெண்கள் வந்து டிவிக்கு வர முடியுமா?
இந்த மாதிரி.
எங்கள் காலத்தில் டான்ஸ் ஆடுறான்னாவே, டான்ஸ் கற்றுக்குறாங்கன்னாவே அவள் சதுர ஆடுறாடா, அவளை எல்லாம் போய் கற்றுக்க, அவ்வளோதான். அந்த தொழிலே அந்த மாதிரி தொழிலும் அது கவர்ச்சிக்கு இடம் கொடுக்குற இடம். அங்கே உல்லாசமாகவும் பொழுதுபோக்காகவும் மனசுக்கு ரம்மியமாகவும் இருக்கிறதுக்கு.
ஆனா இப்ப நிறைய டிவோர்சஸ் அண்ட் அதே போல நிறைய அஃபேர்ஸ் அப்படின்ற மாதிரியான காட்சிகளும் படங்கள்ல வருது. ரியலாவும் அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்குது.
நடிகர்களுக்கு சாதகமாக நான் பேசினது தான். ஒரு நடிகர் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், அந்த ஒரு நடிகர் தான் இன்றைக்கி டைவர்ஸ் பண்ணியிருக்காரா? காலையில் சூரிய உதயம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளார 1 லட்சம் பேர் டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எத்தனை பேர் நடிகர்கள்? என்னமோ நடிகர்கள் மாத்திரம்தான் டைவர்ஸ் பண்ணுற சொல்ல, வேறு யாருக்கும் நடக்கல. என் குடும்பத்தில் நடந்ததுமா.
என்னுடைய பேத்தி மாடலிங்கெல்லாம் பண்ணும். மாடலிங்கில் பார்த்துட்டு ஒரு பெரிய இடத்து பையன் அதை லைக் பண்ணிட்டான். லைக் பண்ணோன்னே எங்ககிட்ட வந்து சொல்லும்போது நாங்கள் ஓகே சொல்லிட்டோம். பெரிய இடம்னா நான் வந்து கொஞ்சம் வசதியானவங்கன்ற அந்த மாதிரி நினச்சேன். பார்த்தா நினச்சதை விட பெரிய இடமா இருந்தது. ரொம்ப ஒரு மல்டி மில்லியன் லெவலில் அவங்க இருந்தாங்க. எங்கள் ஊருக்காரங்க. எங்கள் ஊரில் சேலத்தில் நல்லா நிச்சயதாம்பலம்லாம் பண்ணிட்டோம். பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த சென்னையில் அவங்க இருந்ததெல்லாம் அடிக்கடி அவங்க வந்துட்டு போகிறதெல்லாம் இருந்தபோது அவங்க உறவுக்காரர்கள் சில பேர் மாடலிங் பண்ணுற ஒரு அல்ட்ரா மாடர்ன் கேர்ள்வெல்லாம் குடும்பத்துக்கு லாய்க்காக இருப்பாளா அப்படின்னு ஒரு கமெண்ட். ஒரு 4-5 நாள் அந்த கமெண்ட் வந்த உடனே என் பேத்தி நேராக வந்தது. என்னம்மா தாத்தா இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்க.
முக்தார் இதுக்கப்புறமா வந்து அந்த மாதிரி பேசாம
ரொம்ப முக்தார் ஏதோ தான் மாட்டி விட பார்ப்பார். பட் இதில் இந்த நிகழ்ச்சியில் வந்து எம்ஜிஆர் நாங்கள் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டோம். அசிங்கப்படுத்திட்டோம்னாக்கா ஆதாரபூர்வமாக காட்டிட்டோம். அந்த சீன் அப்படியே காட்டிட்டோம், படத்தை காட்டிட்டோம்.
படத்தினுடைய காட்சிகள்.
இதுக்கு பதில் சொல்லுங்கன்ட்டோம். அவ்வளோதான் நாங்கள் கேட்டது. இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பிரச்சனையே வந்தது. ஏன்னா ஆதாரபூர்வமாக இவன் காட்டிப்பட்டானே என்னடா பண்ணுறதுங்கிறது.
ஏன்னா சிவாஜி படங்கள் வந்து
அது வரையிலும் வெர்பலாக பேசிக்கிட்டு இருந்தோம்.
நீங்க
இந்த சீனுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு கேட்டோம். அதுக்கப்புறம் தான்
அது சொல்லும் போது வேற எம்ஜிஆர் படங்கள் அளவுக்கு சிவாஜி படம் ஓடாது. ஏன்னா அதுல இருக்க அளவுக்கு இதுல காட்சிகள் இருக்காதுன்னு வேற நீங்க சொல்லி
உண்மையும் அதுதாம்மா, உண்மையும் அதுதாம்மா. எம்ஜிஆர் எடுத்த எடுப்பில் வந்து ஒரு கதாநாயகி கிட்ட வந்து ரகலை பண்ணுற மாதிரியும் என்னம்மா ராணி கேளடி தோழின்னு இஷ்டத்துக்கு வந்து கோடீஸ்வரியை வந்து மிரட்டுற மாதிரி சீன் எடுப்பார். உடனே அவளுக்கு வந்து லவ் உண்டாயிடும். மாணிக்க தேர் கொண்டு தேர்கள் வந்தான் போனான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கானை வச்சுட்டு வந்துடும். சிவாஜி படம் எடுத்த உடனே வருவார், பொண்டாட்டியே கையாருஜா வந்து நிற்பாங்க.
நடிப்புல
பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுங்க, பால்காரன் வந்து நிற்கிறான். எடுத்துட்டு இந்த இளவெல்லாம் மறக்கிறதுக்கு தான் சினிமாவுக்கு வர்றேன். இங்கேயும் வந்து மொதல் சீன்லேயும் இதை ஆரம்பித்தா எவன் பார்ப்பான்? நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மறக்கிறதுக்கு தான் நான் சினிமாவுக்கே வந்தேன், சினிமா பார்க்கறதுக்கு வந்தேன். அங்கேயும் இதையே காட்டினா எவன் பார்ப்பான்? அதனால தான் அவர் படத்துக்கு வசூல் கிடையாது. எம்ஜிஆர் படம் பார்த்தீங்கன்னா காதலில் ஆரம்பித்து கல்யாணத்தில் படம் முடிஞ்சிடும். சிவாஜி படம் ஆரம்பிக்கும் போதே கல்யாணம் ஆகி 3 குழந்தைகளோட வந்து நிற்பார்.
கல்யாணத்தில்.
எவன் பார்ப்பான்? அவ்வளோதான். அந்த தொழிலே அந்த மாதிரி தொழிலும் அது கவர்ச்சிக்கு இடம் கொடுக்குற இடம். அங்கே உல்லாசமாகவும் பொழுதுபோக்காகவும் மனசுக்கு ரம்மியமாகவும் இருக்கிறதுக்கு தான் சினிமாவுக்கு போகிறோம்.
ஸோ நீங்க அப்ப பார்த்த படங்களுக்கும் அப்ப இருந்த அந்த கவர்ச்சிக்கும் இப்ப இந்த காலகட்டத்துல இருக்கிறதுலயும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் காலத்தில் வந்து வறட்சி ஜாஸ்தி, பெரிய வறட்சி.
கதாநாயகி வந்து கண்ணியமாக தான் இருந்தாங்க. எங்கள் காலத்தில் வந்து அதுவும் சிவாஜி கணேசனுடைய காதல் காட்சிகள்லாம் எனக்கு அழுகையே வந்துடும். இங்கே நிற்பார், அன்பே அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும். அது ஆறு உயிரேன்னு இப்படி லவ் சீன். சமீகால கால படங்களில் என் பையன்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு, ஏன்னா 2 சத்தம் கேட்குது, ஒரு ஆளை காணோம், ஆம்பளை குரல் மாத்திரம் கேட்குதுன்னு. அப்பா நல்லா பாருப்பா, ஆம்பளை கைக்குள்ளார உள்ளே இருக்கிறா அப்படின்னு. ஏம்மா அனிமல்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருப்பீங்க. என்ன அதில் இருந்தது, என்ன பாக்கி இருந்தது, எப்படி நடிச்சிங்க? இதை கேட்டால் நான் கேட்டவன். இதை வந்து என் மகன் தான் சொன்னார், என்னென்னவோ பேசுறியாப்பா, அனிமல்னு ஒரு படம் வந்துட்டு ஓடிடியில் போட்டு பாருன்னு சொல்லிட்டு அவரே அமிச்சார். இங்கிலீஷ் படமெல்லாம் பிச்சை வாங்கணும். பிரபல நடிகை ராஷ்மிகா மந்தனா தான் நடிச்சிருக்காங்க. அதில் என்ன பாக்கி இருந்ததுல? அதில் டயலாக்ஸ் என்ன? காட்சியாவது பரவாயில்ல, டயலாக் கொடுமை. அப்புறம் வந்து எங்களை பற்றி கேவலமாக பேசிங்கன்னு என்ன அர்த்தம்? இதை வந்து டிவியில் போட்டு பார்த்துட்டு என் ஒய்ஃப் வந்த உடனே டக்குன்னு நிறுத்திவிட்டேன் நான். என்ன நாங்கள் அதை உன் மகன் அமைச்சிருக்கிறான் அப்பனுக்கு படம் அப்படின்னு இதையும் நடிச்சுவிட்டு இதெல்லாம் நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்டாங்க, நான் என்னம்மா பண்ணுறது? அது அவ்வளோதான்.
இல்ல, அந்த படம் வந்த போதே பல பேர் எதிர்த்தாங்க, இது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு.
எதுக்கிறவன் யாருன்னாக்கா பார்த்துப்பட்டு தானே இருந்தான். எங்கள் காலத்தில் ஒரு தடவை என்னாச்சுன்னா, சிலுக் ஸ்மிதாவுடைய போஸ்டர்லாம் கிழிச்சாங்க, ஆபாசமாக இருக்குது. அப்போ வந்து ஒரு அந்த டேவிட் அனுசாமி மீட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி நடந்தது.
ம் ம்
அப்போது ஒரு மனநல மருத்துவர் சொன்னார், அது கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப இதாக ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. குடும்ப பெண்ணை விட விலை மாதராக இருக்கிற பெண்கள் கற்பில் சிறந்தவர்கள்னார். என்ன அதுக்கு என்ன இதுன்னு கேட்டாங்க. விலை மாதராக இருக்கிற ஒரு பெண் ஒரு ஆணோட உடலுறவு வச்சுக்கிற நேரத்தில் இவன் கொடுக்குற காசில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கிற என்னுடைய மாமனாருக்கு வைத்திய செலவு பார்த்துருவேன், ஃபீஸ் கட்ட முடியாத என் பொண்ணுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிடுவேன், பால்கார கடனை கட்டிடுவேன், இப்படி போயிட்டுருவா, குடும்பத்தை நினச்சிக்கிட்டு இருப்பா, செக்ஸை நடந்துக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு செக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பா, அந்த நடிகை நினச்சிக்கிட்டு இந்த நடிகை நினச்சிக்கிட்டு செக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பா. யார் பத்தினின்னு கேட்டார். சோவியத் சென்டரில் நடந்த ஒரு மீட்டிங்கில் அதை கேட்டார். இதுதான் சைக்காட்ரிக் ஆங்கிள், இதை தான் சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்கிறார், இதை தான் ஹேவ்லாக் எல்லிஸ் சொல்கிறார், இதை தான் மேரி ஸ்டோப் சொல்கிறாங்க, மாஸ்டர்ஸ் அண்ட் ஜான்சன்ஸ் இதை தான் எழுதுகிறாங்க. This is the mind of the human being.
கற்பழிப்பு, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற கதை எல்லாமே மனிதர்களோட முடிஞ்ச போதுமா? எந்த மிருகத்துக்கும் கிடையாது. பசுமாட்டை வந்து இது கருத்தரிக்கிறதுக்கு இது பண்ணுறோம், ஏதோ ஒரு காளையை கூப்பிட்டு வந்து விட்றோம், அது அது அக்செப்ட் பண்ணுது. வேற ஒருத்தன் வந்து இது பண்ணாங்கிற கதையெல்லாம் இங்கே தான் இருக்குது. மனித இனத்தில் மாத்திரமே இருக்குது. சில காரணங்களால் அல்லது அது அது என்னுடைய டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன்னா, மிருகங்களுக்கு வந்து பால்வினை நோய்கள் வருவதில்லை. அது தெரியுமா உங்களுக்கு? செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் எய்ட்ஸ் வந்து மிருகங்களுக்கு வரல, மனிதர்களுக்கு மட்டுமே வந்தது. அதை தான் என்னுடைய விழிப்புணர்வு மீட்டிங்கில் சொல்லுவேன். மனுஷன் வந்து மிருகம் மாதிரி நடந்துக்க முடியாது. ஒரு சேவலுக்கு 10 பொட்டைக்கோழி இருக்குது, எனக்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா சேவலுக்கு எய்ட்ஸ் வராதுப்பா, உனக்கு வரும். ஆக மனித இனத்துக்கு இயற்கை விதித்து இருக்கிற சட்டம் இது, ஒருவனுக்கு ஒருத்தி. அதை நம்ம இது பண்ணித்தான் ஆகணும், அதை நம்ம மீற முடியாது. இதெல்லாம் தான் நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் தான் கருத்துக்கள்.
இப்போ இந்த காலகட்டத்தில் நடிகர்களை பல விதத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க. பல படங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளை வந்து இந்த காலகட்டத்தில் கூடிய நிறைய பேர் வந்து அது ஃபாலோ பண்ணுறாங்க. முக்கியமாக அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய டிவோர்ஸஸ் அண்ட் அதே போல் நிறைய அஃபேர்ஸ் அப்படின்ற மாதிரியான காட்சிகளும் படங்கள்ல வருது. ரியலாகவும் அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? இதை ஃபாலோ பண்ணணுன்ற
இல்லை, இதுதான் இதைத்தான் வந்து உங்கள் நடிகர்களுக்கு சாதகமாக நான் பேசினது தான். ஒரு நடிகர் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், அந்த ஒரு நடிகர் தான் இன்றைக்கி டைவர்ஸ் பண்ணியிருக்காரா? காலையில் சூரிய உதயம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளார 1,00,000 பேர் டைவர்ஸ் பண்ணியிருக்கான். அதில் எத்தனை பேர் நடிகர்கள்? என்னமோ நடிகர்கள் மாத்திரம்தான் டைவர்ஸ் பண்ணுற சொல்ல, வேறு யாருக்கும் நடக்கல. என் குடும்பத்தில் நடந்ததுமா, அதை தான் சொன்னேன். என்னுடைய பேத்தி ஒரு பெரிய இடத்துல அது வந்து கொஞ்சம் இது மாடலிங்கெல்லாம் பண்ணும். மாடலிங்கில் பார்த்துட்டு ஒரு பெரிய இடத்து பையன் அதை லைக் பண்ணிட்டான். லைக் பண்ணோன்னே எங்ககிட்ட வந்து சொல்லும்போது நாங்கள் ஓகே சொல்லிட்டோம். பெரிய இடம்னா நான் வந்து கொஞ்சம் வசதியானவங்கன்ற அந்த மாதிரி நினச்சேன். பார்த்தா நினச்சதை விட பெரிய இடமா இருந்தது. ரொம்ப ஒரு மல்டி மில்லியன் லெவலில் அவங்க இருந்தாங்க. எங்கள் ஊருக்காரர் தான். நான் கேட்டேன்ப்பா, நீ பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவ்வளோ வசதி கிடையாது, நான் அப்புறம் வந்து நாளைக்கு அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம், இவ தான் அப்படின்ட்டான். சரி சொல்லிட்டு எங்கள் ஊரில் சேலத்தில் நல்லா நிச்சயதாம்பலம்லாம் பண்ணிட்டோம். பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த சென்னையில் அவங்க இருந்ததெல்லாம் அடிக்கடி அவங்க வந்துட்டு போகிறதெல்லாம் இருந்தபோது அவங்க உறவுக்காரர்கள் சில பேர் மாடலிங் பண்ணுற ஒரு அல்ட்ரா மாடர்ன் கேர்ளெல்லாம் குடும்பத்துக்கு லாய்க்காக இருப்பாளா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்தது. ஒரு 4-5 நாள் அந்த கமெண்ட் வந்த உடனே என் பேத்தி நேராக வந்தது.
என்னம்மான்னு, தாத்தா இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்காச்சு. ஏம்மான்னு, கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க, மாடலிங் அவங்களுக்கு பிடிக்கலை, நான் மாடலிங் நான் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன், அதை பார்த்து அவன் என்னை லைக் பண்ணான், இதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து நாளைக்கு நான் வீட்டில் எது பண்ணாலும் வெவ்வேறு விதமாக வியாக்கியானம் பண்ணுவாங்க, என் வாழ்க்கையை குட்டிச்சவராயிடும், கல்யாணத்தை நிறுத்துங்க. அப்போ அதனுடைய அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருந்தது. அந்த அக்கா புருஷனும் வந்தார். எவ்வளவோ பேசி பார்த்தார், சொன்னால் கேளுன்னார். முடியவே முடியாது, முடியவே முடியாது அப்படின்னு விட்டுரு அப்படின்ச்சு. அப்புறம் அவங்க வந்து எவ்வளோ கேட்டாங்க, கல்யாணத்தை நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு அப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழித்து வேற ஒரு பையனோட லவ் பண்ணி அது கல்யாணம் பண்ணிட்டு நல்லாயிருக்கும். சாதாரண ஒரு அல்ப காரணம்னு நம்ம இது இந்த காலத்தில் அது நடக்காதுமா, அந்த காலத்தில் அது நடக்காது. அது மாதிரி பண்ணியிருந்தா வாழா வெட்டி கல்யாணத்தை வேண்டான்ட்டு போன ஒரு இவோ வெறி பிடிச்ச பொம்பளை, இவளை எவன் கட்டிக்குவான், அவ குடும்பத்துக்காக அது இப்படி தான் போயிருப்பாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணு போச்சு, அந்த பொண்ணை லைக் பண்ணி இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். காலம் மாறி போச்சு. இன்னொரு டைவர்ஸ் ஒரு பேரன், அந்த பொண்ணு இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒரு பட்டணத்தை சேர்ந்த பெண்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் வில்லேஜ் சைடாக பார்த்து ஒரு பொண்ணை நாங்கள் ஏற்பாடு பண்ணி திருமணமே பண்ணிட்டோம். 6 மாதம் வந்தது, எங்கிட்ட தான் சொல்லுச்சு. எதுக்கு எடுத்தாலும் அவங்க அப்பா கிட்ட போய் நின்றுக்கிறாரு. இவருக்குன்னு ஒரு சுயமாக ஒரு வாழ்க்கை இல்லை. இந்த மாதிரி ஒரு இந்த ஆளை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறது, இந்த ஆள் எதுக்கு லாய்க்கு? அம்மா அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடி சுற்றுற ஆள் என்னத்துக்கு பொண்டாட்டி கட்டிக்கிட்டான் அந்த ஆள்? என்ன பண்ண போகிற? டைவர்ஸ் மட்டும் போயிடுச்சு. லண்டனில் போய் செட்டில். அந்த பையனை போன வாரம் கல்யாணம் பண்ணிட்டோம். அது டைவர்ஸ் ஆன இன்னொரு பொண்ணு வந்து 2 பேர்த்து கல்யாணம். காலம் அந்த மாதிரி மாறி போயிட்டு இருக்குதுமா. இன்றைக்கி வந்து அந்த பழைய காலத்து கதையெல்லாம் பேசிக்கிட்டு அர்த்தமில்ல. என்னை பார்த்தார், ஒரு மாதிரி பார்த்தார், அட்ஜஸ்ட் பண்ண சொன்னார், இருக்கிறதெல்லாம் கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, ஒரு தட்டில் மிக்சர் சாப்பிட்டது வந்து உலகம் காலேஜு இது. இன்றைக்கி வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றாங்க, பாதி நீ தின்னு பாதி நான் தின்றான்னு சாப்பிட்றாங்க. இது இப்போ காலேஜில் நடக்குது. எனக்கே கொண்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு வந்து இன்றைக்கி ஒரு இதை சிப் பண்ணிங்க சார் கொடுக்குறாங்க. டீச்சர்னு பார்க்கல, ஜஸ்ட் லைக் that. அந்த அளவுக்கு அவங்க மனசில் அழுக்கு இல்லைம்மா, அந்த அழுக்கு என் மனசில் இருக்குது. அவங்க வந்து ஒரு டீச்சரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு கொடுக்குறோம், அவ்வளோதான் அதுக்கு தெரிஞ்சது. எனக்கு தான் ஐயா அதை கொடுத்தால கெட்ட புத்தி, என் புத்தி. ஆனால் காலம் மாறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் ஒரு காலத்தில் பேச முடியுமாம்மா? ஒரு காலத்தில் பெண்கள் வந்து டிவிக்கு வர முடியுமாம்மா?
இந்த மாதிரி
எங்கள் காலத்தில் டான்ஸ் ஆடுறான்னாவே, டான்ஸ் கற்றுக்குறாங்கன்னாவே அவள் சதுர ஆடுறாடா, அவளையெல்லாம் போய் கட்டிக்கிட்டு அவ்வளோதான்.
எனக்கு முதல்ல வந்து எனக்கு வந்து ஒரு அந்த பெண்ணை என்னை விரும்பிச்சு, அழகாக இருக்கும், டான்ஸர். எங்கள் அம்மா லைக் பண்ணாங்க. எங்கள் அப்பா ஒரே வார்த்தை சொன்னார், டான்ஸர்றான்னாரு. எனக்கு அதை லைக் பண்ணாங்க. அந்த பொண்ணு ரொம்ப விரும்பிச்சு. நான் சொன்னேன், வேணாம்மா, என்னை பார்த்துக்கிறதுக்கு தான் எனக்கு பெண் வேணும், எனக்கு மனைவி தான் வேணும், பிரபலங்கள் எனக்கு தேவையில்லை. இன்னொன்று என்னன்னா, அதுவும் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தது, என்னோட கொஞ்சம் புத்திசாலி. கம்பேரிசனில் நம்ம முட்டாள்தனம் வெளியே வந்துட போகுது, அது ஒன்று காரணம். உண்மையான காரணமும் அதுதான். நம்மளோட அது புத்திசாலிங்கன்னு தெரிஞ்சு போட்டு வர்றவெல்லாம் அந்த உங்களை பார்க்க வரலைங்க, டாக்டர் அம்மா பார்க்க வந்துருந்தா போவான், என் மானமே போயிடும்.
நம்ம கொஞ்சம் இன்டெலிஜென்ட் தெரியும்.
அதெல்லாம் மைண்டுக்குள்ளே இருந்தது. இதெல்லாம் வச்சு நான் வேணான்ட்டு. பட் வெளிப்படையாக நான் வெளியில் சொன்னது டான்ஸரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது, பார்த்துக்க. எங்கள் அப்பா என்ன சொன்னார், வீட்டை பார்த்துக்கிறதுக்கு பொண்ணு வேணும்டா, அவள் டாக்டர் வேறு படிக்கிறா, ரெண்டு பேரும் கிளினிக் போயிடுவீங்க, அப்புறம் நாளைக்கு குழந்தை குட்டின்னு வந்தோன்னா யார் பார்த்துக்கோ, இதெல்லாம் பல கேள்விகள்லாம் வந்து அன்னைக்கு அதுக்கு முடியல.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா
இன்னைக்கு அது ஒரு விஷயமே கிடையாது.
டாக்டர்னா டாக்டர் பொண்ணு இல்ல டாக்டர் மாப்பிள்ள தான் வேணும் அப்படின்னு.
நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன். அதனால் இன்றைக்கி காலம் மாறி போச்சுமா, இன்னைக்கு காலமெல்லாம் மாறி போச்சு. இன்னும் நீங்கள் ஃப்யூச்சரில் போக போக வந்து ஆண் பெண்ணுங்கிற உருவமே தேவையில்லைங்கிற நிலைமைக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். அது தெரிஞ்சுங்க. இன்றைக்கி பார்த்தேன், விஜய் வந்து எம்ஜிஆர் ரூபத்தை வந்து இது பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் விஜய் மாதிரியே மேக்கப் போட்டு எம்ஜிஆர் வேஷம் போட்டு ஒரு ஜெயலலிதாவுக்கு த்ரிஷா மாதிரி போட்டு ஒரு இது வந்துருக்குது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னைக்கு காலையில் பார்த்தேன், தேவையே இல்லைம்மா. இது ஹாலோகிராமு, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயே நீங்கள் வந்து வர்ச்சுவல் ரியாலிட்டியில் இமேஜஸை கிரியேட் பண்ணி ஒரு பொண்ணு வந்த மாதிரியே காட்டலாம், ஒரு ஆண் வந்த மாதிரியே காட்டலாம். காலம் மாறி போயிட்டு இருக்குது. Future is different. கல்கி படத்தில் தான் காட்டியிருக்கான். பயங்கரமான படம். இப்போ தான் பார்த்தேன், கொஞ்ச நேரம்
ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தேன்.
கொஞ்ச நேரம் பார்த்தேன். படம் வித்தியாசமாக எடுத்திருக்கான். இன்னும் 50 வருஷம் கழிச்சு வர வேண்டிய படம் இன்றைக்கே வந்துட்டு இருக்குது.
கோட் படம் பார்த்தீங்களா சார்? உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டிட்டு போனாங்களா? பார்க்கலீங்களா?
அப்போ அதை பற்றி நெகட்டிவாக தான் பசங்க பேசினாங்க. நெகட்டிவாக, பாசிட்டிவாக பேசினாங்க, நெகட்டிவாக பேசினாங்க.
பாசிட்டிவாக எதுவும் பேசல,
எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்டாருக்கும் ஆளுக்கு 5-5 நிமிஷம் காட்டி எடுத்துக்கிட்டார் அப்படின்னு. என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல, புரியவும் இல்லை அப்படின்னா. இந்த படம் நான்
எதிர்பார்க்கவே இல்லை. கல்கி
அதில் மகாபாரதத்தில் கொண்டு இங்கே கொண்டு சேர்த்து பயங்கரமாக இருந்தது. ஃப்யூச்சரில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் வெஸ்ட் வேர்ல்டுங்கிற படம், லோகான்சன்ங்கிற படம், அதை கொஞ்சம் சேர்த்திருக்காங்க. அதுலேயும் அப்படி தான் வெஸ்ட் வேர்ல்டு அந்த படத்தில் தான் அந்த கம்யூனிட்டி ஒரு இடத்துல இருக்கும். அந்த அது மாதிரி இதில் ஒரு அந்த இதுக்குள்ளார போயிட்டு அந்த மாலை ஏதோ ஒரு இடத்துக்குள்ளார போயிட்டாக்கா இருக்கும். அந்த படத்தை பார்த்து கொஞ்சம் எடுத்திருக்காங்க. பட்டு தமிழில் இப்படி ஒரு படமா ஒரு ஆச்சரியம். இந்த ஆக அம்மா பாசம், தாத்தா பாசம், பாட்டி பாசம், ஆயா பாசம் இப்படின்னு எடுத்துக்கிட்டு இருந்த காலத்திலிருந்து போய் விஞ்ஞான ரீதியில் படங்கள் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கு போயிருக்கிறாங்க. சினிமா மாறி போச்சு. இன்றைக்கி போய் உட்காந்துட்டு அனிமல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தா, அனிமலில் கூட என்ன நான் பார்த்து இது பண்ணேன்னா, ஒரு செக்ஸ் வச்சுக்கிறது வந்து ஒரு குடிசையிலையோ ஒரு இதுலேயோ ஒரு ஹோட்டல்லையோ பிளேனில் பறக்கிற பிளேனில், அது மாடர்ன் டெக்னாலஜி. அது எதில் வரும்னாக்கா கார்பரேட் பேக்கர்ஸில் பைரேட்டுங்கிற படம், பைரேட்டுங்கிற நாவல், இவர் ஹரோல்ட் ராபின்ஸ் எழுதுன நாவல், அதில் இப்போ பிளேனில் வர்ற செக்ஸ் வச்சுக்கிறாங்கங்கிறது காட்டுறோம். அதை எடுத்திருக்காங்க. அப்படியே அந்த சீன் அப்படியே வரும். படிச்சிருக்காரு அந்த நான். அதனால் இது காலம் மாறி போச்சு. இன்றைக்கி இதெல்லாம் வந்து பேசலாமா, குடும்பத்தில் பார்க்குறாங்களான்னாக்கா என்ன தடை வள வளான்னு இருக்குதுன்னு போயிடுறேன். சீரியல் ஒன்றில் தாம நம்ம இன்னும் பழைய கதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது 50களில் வந்த படங்களை எங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறது அதுதான். பாசமலர், பந்த பாசம், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு. ஒருத்திக்கு ஒருத்தனை கட்டிக்கிட்டான்னா அவளையே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துருக்கீங்களா பார்த்துட்றேங்கிற மாதிரி படமெல்லாம் இப்போ நாங்கள் மறுபடியும் இதில் தான் சீரியலில் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது இன்றைக்கி இருக்கிற பெண்கள், வயசான பெண்கள்லாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசங்களை பற்றி பசங்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட போய் சீரியலை பற்றி கேட்டால் அப்படி ஒரு தாசாக இருக்கிறாங்க. சீரியல் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு மத்தியில் சீரியல் இல்லை. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வர்றேன்னா மாறி வர்ற சூழ்நிலை. இதில் வந்து நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ண கேட்டாங்க, இது பண்ண கேட்டாங்கங்கிற கதையெல்லாம் அந்த நடிகைகள் 10ஆம் வசதியாக இருக்காங்கங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு இது. இப்போவும் சொல்கிறேன், முக்தார் கேட்டது அது இதில் எல்லாமே வந்து எங்கள் காலத்திலேயே இதழே இதழே தேன் வேண்டும் சீன் வந்திருக்குது.
அவர் முக்தார் கேட்டதுல
எங்கள் காலத்திலேயே அழகிய தமிழ் மகள் வந்திருக்குது. எங்கள் காலத்திலேயே மறுபிறவின்னு ஒரு படம் வந்திருக்கு. ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ். தன்னுடைய மனைவி அம்மா மாதிரி இருக்கிறான், அவனுக்கு செக்ஸ் வச்சுக்கவே முடியல. மனைவி செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறா. அங்கே செக்ஸ் வந்து பார்ட் ஆஃப் the story. அவனை எவ்வளோ அட்ராக்ட் பண்ணாலும் கிட்ட நெருங்கும் போது அவங்க அம்மா ஞாபகம் வந்துடுது, எந்திரிச்சு போயிடுறான். படமே செக்ஸு தான். அதில் வந்து இப்படி எடுத்துட்டாங்களேன்னு சொன்ன அர்த்தம் அந்த கதையை எடுக்கக்கூடாது. அப்போ அந்த மாதிரி அந்த படங்கள்லாம் வந்தது. அது தமிழில் வந்து மறுபிறவின்னு எடுத்தாங்க. மலையாளத்தில் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு, புனர்ஜென்மங்கிற பேரில் ஓடிச்சு. தமிழ் வந்து முத்துராமனும் மஞ்சுளாவும் நடித்தாங்க. அந்த காலத்தில் அந்த படங்கள்லாம் வந்தது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு.